ரோட்டோரமாய் இருக்க முட்டார பிசுக்குள்ள குத்தடிமார்களோட நீட்டா போனே.
ரோட்டோரமாயிருக்க மோட்டார பேசிக்குள்ளே தட்டாளை மார்களோட கூட்டாய் போனேன்.
ரோட்டோரமாய் இருக்க மோட்டார் பிசுக்குள்ள குத்தடிமார்களோட நீட்ட போனே.
நீட்டான குட்டி அவள் போட்டாள மீது கண்ணை கட்டரோமாக நின்று பார்த்தேன் பார்த்தேன்.
நீட்டான குட்டி அவள் ரோட்டோரமாய் இருக்கும் சத்தடிமார்களோட பார்த்தேன் பார்த்தேன்.
நீட்டான குட்டி அவள் போட்டாள மீது கண்ணை கட்டரோமாக நின்று பார்த்தேன் பார்த்தேன்.
இந்த நீட்டான குட்டி அவள் ரோட்டோரமாய் இருக்கு சத்தடிமார்களோட பார்த்தேன் பார்த்தேன்.
கண்ணால கண்டதொரு பெண்ணாலே அவள் பப்ளிகா ரோட்டு மேலே நின்றாளே.
கண்ணால கண்ணன் ஒரு பின்னாலே அவ பப்ளிக் ரோட்டு மேல நின்றாளே.
இங்கே கண்ணால கண்டதொரு பெண்ணாலே அவள் பப்ளிகா ரோட்டு மேலே நின்றாளே.
கண்ணால கண்ணன் ஒரு பின்னாலே அவ பப்ளிக் ரோட்டு மேல நின்றாளே. போடா ஏய்
சல்லால பக்கக்காரி தருகுபட்ட மாலகாரி,
ஏ கல்லால வைக்ககரி சருகப்பட்ட மலைக்காரு,
சல்லால பக்கக்காரி தருகுபட்ட மாலகாரி.
கல்லால வைக்ககரி சருகப்பட்ட மலைக்காரு.
எல்லா இருக்குது அடி குடி மாணிக்கம் திகட்டன மாங்காடி போல் குட்டி மாணிக்கம்.
சில்லாயிரு கையில குட்டி மாணிக்கம் திகட்டதா மான்காணி போல் குட்டி மாணிக்கம்.
எல்லா இருக்குது அடி குடி மாணிக்கம் திகட்டன மாங்காடி போல் குட்டி மாணிக்கம்.
சில்லாயிரு கையில குட்டி மாணிக்கம் திகட்டதா மான்காணி போல் குட்டி மாணிக்கம்.
படபடத்தானே இங்கே பருத்தி கொட்டா பிஞ்சு
ஏ படபடத்த மஞ்சி பருத்து விட்ட பிஞ்சு,
ஒண்ணு பட்டி ஒண்ணு நான் ஒந்து பட்டி ரெண்டு
ஒண்ணு மட்டும் ஒண்ணு ஒரு மட்டும் மூணு,
பல்லு பட்டி மூணு கருவாடு தலை ஒண்ணு.
ரெண்டு மட்டும் மூணு ரெண்டு மட்டும் நாலு.
கல்லு நாத்திலுக்குது தங்கத்துக்கு கண்ணெல்லாம் போய் மயங்குது.
ஏ கட்டி இழுத்து வழி குட்டி மாணிக்கம் கண்ணால போய் பாருமே. போராய்
கல்லு நாத்திலுக்குது தங்கத்துக்கு கண்ணெல்லாம் போய் மயங்குது.
நான் கட்டி இழுத்து வழி குட்டி கண்ணு கண்ணால போய் பாருமே குட்டி மாணிக்கம்.
மையினிட்டு வேலை மனிதர் போக தலை
ஏ மனிதருக்கு வேலை மனிதர் மட்டும் சேலை
கையில படி வேலை தரேக போட்ட மாலு
சறுக்கிறபடி சருக சருக மட்டுமாலே.
குலுக்கி நடந்தாலுமே என தங்கமே கூட வர போவதில்லை என தங்கமே.
குளிக்க நடந்தாலுமே குட்டி மாணிக்கம் கூட வர போறாது இல்ல மணி தங்கமே.
குலுக்கி நடந்தாலுமே என தங்கமே கூட வர போவதில்லை என தங்கமே.
குளிக்க நடந்தாலுமே மணி தங்கமே கூட வர போறாது இல்ல மணி தங்கமே.
ஒண்ணு பட்டி படபடத்தானே இங்கே பருத்தி கொட்டா பிஞ்சு
படத்த பிஞ்சு பருத்தி கொண்ட பிஞ்சு.
அம்மா பூமணி இளமை சுல்லருமை திருவுடல நாளையுமே உணர்ந்த புதுமானில போட்டு வச்சு மும்மாளத்தில் வர வச்சு முன்னாடிய இளவை தெரிச்சு கொஞ்சம் கொஞ்சம் குடிச்சா எங்க போதையா கடும் போதையா ஆகுது. அத்தை எழுத்து படி கடலை பட்டுமா பட்டியனா போய் வருவேன் கடலை பட்டுமா.
ஏ கட்டி இழுத்து வாடி குட்டி மாணிக்கம் கண்ணளந்த போய் பாருமே குட்டி மாணிக்கம்.
எல்லாம் இருக்குதடி குட்டி மாணிக்கம் திகட்டான மாங்கடி போல் குட்டி மாணிக்கம்.
நல்லா இருக்குதடி குட்டி மாணிக்கம் திகட்டன மாங்கடி போல் குட்டி மாணிக்க.
மாணிக்க.
இந்த விதமாக சித்திரவள்ளியை கொண்டு வந்து திண்டிவன சத்திரத்தில் விட்டு விட்டு சாமிராஜ் என்பவர் வேலைக்கு செல்கிறார்.
சரி. அடாடா
அந்த நேரத்தில் மணிவண்ணன் என்று சொல்லக்கூடிய வயிறு வியாபாரி நம்ம இந்த ஊரை போல, என்ன ஊரு, வீரியப்பட்டியை போல இடத்துல மணிவண்ணன் வரும் காட்சி.
வைரிய வாரி வீரியப்பட்டி. ஆமா
வீரியப்பட்டி மத்தியிலே இன்று மணிவண்ணன் வரும் காட்சி.
எடுத்து உடனே எப்படி?
எப்படி அண்ணம் போல இங்க வந்து அடி பண்ணி அணி அரடி போல் அம்புவது.
ஏ அண்ணன் போல் இங்க வந்து அடி மாடேனி யாரடி போல் அம்புறது.
அண்ணம் போல இங்க வந்து அடி பண்ணி அணி அரடி போல் அம்புவது. அரடி போல் அம்புவது.
சல் சல்
அரடி போல் அம்புவது. அடி பெண்ணே அணி அரிய ஊரைக்க வேணும்.
அம்புறது அடி மாடேனி அறியவோ ரிக்க வேணும்.
ஹரிச்சந்திரன் தேவி அடி அடி பெண்ணே அணி அரங்கன் மனாவி அடி.
ஏ ஹரிச்சந்திரன் தேவி அடி அடி மானேனி யாருடைய மனைவி அடி.
ஹரிச்சந்திரன் தேவி அடி அடி பெண்ணே அணி அரங்கன் மனாவி அடி. அரங்கன் மனவி அடி.
சல் சல்.
அரங்கன் மனவி அடி அடி பெண்ணே அணி அரிய ஊரைக்க வேணும். இது என்ன தெரியுமா?
என்னன்னு இது நாடகம்?
இதுதான் கோவலன் கண்ணகி.
கோவலன் கண்ணகியா?
ஆமா.
அண்ணே இது கட்டபொம்மன் நாடகண்ணே.
ஏ கட்டமும் நாடகமா?
ஆமா
நல்ல வேளை பொன்னர் சங்கரி சொல்லாம விட்டுட்டியே.
அட பாவி,
ஏ பவளக்குடியா அன்னை எம்மனை தனில் போய் புகந்தாய் அடி விட்டு வருமாடி வெகு நேரமாச்சுதே.
அட பாவி. அன்னையே மாமி மாறே போய் புகழ்ந்தாளடி அகவிட்டு வாங்கலம்மா வெகு நிறமாச்சே.
கெடா என்று சொல்லி கம்பீரம் பேசாதே கிளிமொழி வார்த்தை கேட்டால் வழியுண்டு உந்தானுக்கு. இதான் வீரகுமார் நாடகம்.
அண்ணே இது தர்மர் வைகுந்தண்ணே.
யாருப்பா சொல்றது?
ஆமா.
சீதா லட்சுமி மது துரமணி தெர்மிதிலேறினாலே இடமா தெர்மிதிலேறினாலே.
பல அங்கே சீதாலட்சுமி மதி சிறுமணி தேர் மீதிலே ஏறினாளே ஏனம்மா தேர் மீதிலே ஏறினாளே.
அன்னைய வாரும் அம்மா பணம் பார்க்க தாயன விரும் அம்மா.
அம்மா அன்னைய மாறும் அம்மா பணன் போக தாயன வாரும் அம்மா.
அங்கே அஞ்சுதர் அஞ்சுதம்மே மாறுடன் கொஞ்சம் குயில் அண்ணமே.
அம்மா மஞ்சமையில் அண்ணமே ராமாருடன் கொஞ்சம் குயில் அண்ணமே.
தூக்கு தூக்கி நாடகம் இது.
அண்ணே இது தூக்கு தூக்கி இல்ல, கதம்பா.
ஏ கதப்பமா அப்படி சொல்றா.
ஆமா.
கொண்டு வந்தால் தாய், கொண்டு வந்தால் தந்தை, கொண்டு வந்தாலும் வராவிட்டால் தாய், சீர் கொண்டு வந்தால் தங்கை, உயிர் காப்பான் தோழன், கொலையும் செய்வாள் பத்தினி
ஆ தாய். ஆ ஆமா. பத்தினி.
ஓ,
அப்படிங்கிற மாதிரி இது வந்து தூக்கு தூக்கி அப்படின்னால நீங்க நினைப்பீங்க.
ஆ ஆமா. ஆ
என்ன என்ன பிரச்சனை இருக்குப்பா?
அந்த நாடகம் இல்லையா? ஓ,
ஏகப்பட்டது இருக்கு.
என்ன என்ன பிரச்சனை இருக்குது?
ஐயோ
விட்டா நீ ஒரு ஆளே கொட்டி தீர்க்கலாம்னு பாக்குறேனே.
ஆமா, காட்டுக்குத்தான் போன ராஜன் சித்திராவள்ளி சகியை என்ன வார காடே நாடி என்னமோ ஏதோ.
காட்டுக்கு தான் சென்ற மன்னன் சித்திரவள்ளி சகி இன்ன வர காணே நாடி என்னமோ ஏதோ.
அங்க போன ராஜனை காணை சித்திராவள்ளி சகியை என்ன கூரை நேர்ந்தோராடி என்னமோ ஏதோ.
போன மன்னன் வரவல் காணே சித்திரவள்ளி சகியே என்ன கூரை நேர்ந்தனங்கே என்னமோ ஏதோ.
இதான் கிருஷ்ணலீலா.
அப்படி
ஐயோ இது அரிச்சந்திரா.
ஹரிச்சந்திராவா?
ஆமா.
ஏ இது கிருஷ்ணலீலாப்பா.
அப்படியா? நாங்க கூட அரிச்சந்திரான்னு நினைச்சேன்.
இப்ப நாங்க என்ன சொல்றோமோ அதுதான்
அண்ணா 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 அண்ணா, நீ சொன்ன நாடகம் ஒரு நாடகம் கூட அல்ல இது. இன்னைக்கு நடக்கக்கூடிய நாடகத்தை சொல்லு.
இன்னைக்கு நடக்கக்கூடியது. அங்கிடிக்கு போய் காத்தி இங்க ராது மாதுகிறாளு,
மாதிகிறாளா?
அப்புறம் ராண செப்பாத்தானே செப்பு நாணம் மொத்தத்தானே.
என்ன
அண்ணே இது என்னண்ணா இது ஒண்ணுமே புரியல.
நாங்களா
இதா
அண்ணே நாங்கெல்லாம் தமிழ் பேச்சுக்காரங்கண்ணே, தெலுங்கு இல்ல.
தெலுங்கு தெரியாதா?
ஆஹா தெலுங்கு எங்களுக்கு தெரியாது.
ஏ நாடகமே தெலுங்கு நாடகம்ப்பா.
எங்க நாலு பேத்துக்குமே தெலுங்கு தெரியாதுண்ணே.
தெலுங்கெல்லாம் தெரியாம என்ன ஊம்புறதுக்கு வந்தீங்க?
இதை நாலு மணிக்கு கேட்டிருக்கணும்.
அதுக்கே சொல்லு.
தெரியாத தரத்துல பசங்க நாலு பேர் வந்து மாட்டிக்கிட்டாங்க.
அண்ணே அண்ணே,
இருந்தாலும் வந்தவங்களுக்கெல்லாம் ஏ பொறுக்கடா தம்பிகளை, அவசரப்படாதீங்க. ரொம்ப அவசரப்படுற மிருதக்கார பையன், மிருதக்கார பையன் ரொம்ப ரொம்ப அவசரப்படுறான்.
ஆமா ஆமா.
பொறுறா தம்பி, உன்னுடைய பேக்ரவுண்டெல்லாம் அப்புறமா வச்சுக்கிறேன், அப்புறமா வச்சுக்கிறேன், ரொம்ப அவசரப்படாத. இருந்தாலும் வந்து போக போக தெரியும் புதுப்பட்டி என்னுடைய போல வாக்கு.
ஐயோ, காலையில காலை சுத்திக்கிட்டே ஆகி போயிடுவாங்க வண்டியை.
இருந்தாலும் வந்தவங்களுக்கெல்லாம் ஒரு வணக்கத்தை சொல்லிவிட்டு மற்ற விஷயத்தை செல்வோம்.
ம்,
பேரம்பு கொண்ட பெரியோர்களே, பெருமதிப்புக்குரிய தாய்மார்களே, வருங்கால வாலிபர்களே, எதிர்கால சிங்கங்களே, காலையில் காடு சென்று மண்ணை பொன்னாக்கி மாலையில் வீடு திரும்பும் மாபெரும் விவசாய பெருங்குடி மக்களே, மற்றும் பல வட்டார உயர்திரு காவல்துறை அதிகாரி அவர்களே, இவ்வட்டார பஞ்சாயத்து தலைவர் அவர்களே, இவ்வூரை சேர்ந்த கொத்துக்காரர் நாட்டாம தர்மகர்த்தா விழா கமிட்டி தலைவர்களே, இளைஞர் நட்பணி மன்றத்தார்களே, நாடகத்தை வைக்க வேண்டும் என்று அரும்பாடுபட்ட அன்பு நெஞ்சங்களே, நாடகத்தை காண வந்திருக்கும் இளைஞர்களே, கலைஞர்களே, நல்லவர்களே, வல்லவர்களே, நாடக கலாரசிகளே, சினிமா கலாரசிகளே மற்றும் பல ஆடல் பாடல் ஆர்வமுள்ள இளைஞர்களே, வீரியவட்டியைச் சேர்ந்த ஊர் பொதுமக்களே, உங்கள் அத்தனை பேர்களுக்கும் அடியன் கோமாளி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம், வணக்கம், வந்தனம். நல்ல ஒரு இடம், நல்ல ஒரு அமைப்பு, அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய கலை உலகத்தை, கலை நிகழ்ச்சியை தமிழகமெங்கும் மட்டுமல்ல, இந்தியாவெங்கும் அண்டிய நாடுகளுக்கு அமங்கம் எடுத்துரைக்கும் யூடியூப் சேனல் பாசமிகு அன்பு மாப்பிள்ளை பாலு அவர்களுக்கும் எங்களுடைய கலைக்குழுவின் சார்பாக மனமாற உள்ளமாற வாழ்த்து.
ஆமா, அமைப்பான இடம். சரி, ஆ ஆ ஆ ஆ ஆ ம்
நல்ல விஷயங்களை நாங்கள் வந்து கூட குறைச்சி பேசுவோம். மேடையில் பாடும்போது ஆர்வ கோளாறுல கூட குறைச்சி பேசுவோம்.
ஆமா இருக்கும்.
இது நீங்கள் மெயின்ட்டு பார்க்கணும்.
ஆ
இது எது நாட்டுக்கு ரீச் ஆகும், இது எதை கட் பண்ணலாம் அப்படிங்கிறது நீங்கள் மெயின்டும்.
ஆமா
நீங்கள் யூடியூப் எடுக்கிறது பெரிய மேட்ரு கிடையாது.
ஆமா ஆமா ஆமா,
எதை ஆன் பண்ணலாம், எதை கட் பண்ணலாம் அப்படிங்கிறது உங்கள் மைண்டில் மெமரியில் இருக்கணும், மெமரியில் இருக்கணும்.
உங்க கையில தான் இருக்கணும். ஆ
அப்படி அண்டிய நாடுகளுக்கெல்லாம் எடுத்திருக்க வந்திருக்கும் யூடியூப் சேனல் அன்பு மாப்பிள்ளை பாலவர்களுக்கும் எங்களுடைய கலைக்குழுவின் சார்பிலே, இடது சார்பிலே மனமாற உள்ளமாற வாழ்த்தி வருகிறேன் கலைப்பணிக்கு, வருகிறேன் கலைப்பணிக்கு.
பாலு ஆ
இங்கே ஒருத்தர் வந்து காலை நீட்டி என்னமோ இப்படி மூக்கு மேலே வச்சு யோசிக்கிற என்ன விஷயம்,
பழைய கையினே.
என்ன இப்படி வச்சுக்கிட்டு யோசிக்கிற என்னவா? இல்லை நான் கண்ணாடி போட்டு பார்க்கும்போது எனக்கு யோ
இல்ல, இவர் பெருமாள் தானா, இது வேற வேறா?
அதெல்லாம் நான் பகலில் ஒரு மாதிரி இருப்பேன், ராத்திரியில் ஒரு மாதிரி இருப்பேன், அது வேற பிரச்சனை.
சரி,
இன்னும் பத்து வருஷத்துக்கு இதே கோரில் தான் இருப்பேன், இன்னும் பத்து வருஷத்துக்கு.
என்ன சரி இருக்கட்டும்.
இதெல்லாம் எவனாலும் தடுக்க முடியாது.
சரி சரி,
இதெல்லாம் கலைவாணியினுடைய அமைப்பு.
அவர்களுடைய அமைப்பு.
நிறைய பேர் நினைப்பாங்க, பப்புன் பெருமாள் வள்ளினா நமக்கு இடது இல்லாம இருக்குமே, இருந்தாலும் ஏண்டா போடுறாங்க அப்படின்னு ஒரு சில பேர் உள்ள இருக்காங்க,
ஆ ஆ சரி
ஒரு சில பேர் உள்ள இருக்காங்க.
சரி,
ஆனா அப்படி இருக்கும் இடத்துல நமக்குன்னு சில ஊர்கள் இருக்குது.
இருக்கு இருக்கு இருக்கு.
அந்தந்த ஊருக்கு நான் வந்தா தான் நாடகம் நடக்கு, இல்லைன்னா நாடகமே நடக்காது.
ஆமா ஆமா, நடக்காது.
அப்படி ஒரு இடத்துல இருக்கும்போது சரி நிலையெல்லாம் சிவா உனக்கு புரியுமே, நேரம் புரிஞ்சிருக்குமே, அதுக்கு தான் வச்சவன் அப்படின்னு சொல்றீங்க.
ஆ
நீ ஒரு மனுஷன்டா, நீ மனுஷன்டா, நீ மனுஷன்டா ராசா.
அது மனுஷனா இருக்க தானே உட்கார்ந்து இருக்கிறேன். பாவம், விடிய விடிய
அப்படியே உங்களை குறைச்சி சொல்ல வரல, குறைச்சி சொல்ல. நீ எல்லாம் என்ன என்ன பத்து வருஷத்துக்கு வந்தாலும் நீ அனுசுரத்தை கண்டுபிடிக்க முடியாது. இன்னும் பத்து வருஷத்துக்கு வந்தாலும் அனுசுரமெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது. ஓம் பிரச்சனை வேற. அதுல நாங்க தடையிடவில்லை. நானும் சிவா உன்னை குறுக்காட்டலடா, வேணா நீ ஓட்டு.
ஓட்டு உன் வண்டியை ஓட்டு.
எங்க பிரச்சனை வேற.
பக்கத்துக்கு வா.
மகராசிகள்லாம் மழை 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 மழைன்னு உட்கார்ந்து கிடக்குறாங்க.
சிரிப்பை பாருணும்.
அங்க வாரு அந்த ஒயிட் அண்ட் ஒயிட் சாலெல்லாம் டாட்டா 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 சொன்ன உடனே வாரு ரங்கண்ண கையை பிடி வச்சுக்கிட்டு சிரிக்குது.
ஐயோ அடேடேடேடா. ஐயோ பொண்ணு சிரிப்பா இருக்குதே.
சிரிக்கிற சிரிப்புல சோறு போட்டு திங்களா, சொப்பு போட்டு மோக்கலாம், மத்து போட்டு கடையில மத்தியானம் கையை வச்சு கூட ஓய்வு எடுக்கலாம் மாட்டிருக்குது.
ஆமா எங்கனே?
ஆஹ் இடங்கட்ட பக்கம் தான் பாரு, இந்த பக்கம் பாரு.
சரி சரி,
இந்த ஏமா கால் வலிக்குதா?
வலிக்காதா?
கோடு போட்டு சேலை கட்டியிருக்கே.
முழுசால மண்டையில பாருனு.
ஆடா அடா அடா அடா.
ஆஹா ராசாத்தி வண்டியை புடிருமா?
என்னண்ணே என்னண்ணே ராசாத்தி?
அம்மா தலையில பாருனே.
இவ்வளவு தூரம் கடந்து வந்துட்டோம். கோயிலை கட்டி கும்பாபிஷேகம் நடத்தி நாற்பத்தெட்டு திருவிழா நாற்பத்தி நாலு பூஜைகள் நடத்தி நிறுவு நாளை முன்னிட்டு நாடகத்தை வச்சு
ஆமா ஆமா,
கும்பாபிஷேகம் நைட்டு, கும்பாபிஷேகம் நைட்டு இன்னைக்கு, கும்பாபிஷேகம் நைட்டு இன்னைக்கு.
இரவு அன்று இரவு
காலையில தான் கும்பாபிஷேகமா? அட முடிஞ்சு போச்சுன்னு நான் நினைச்சேன்.
இல்லப்பா
இந்த கும்பாபிஷேக திருநாளை முன்னிட்டு ஒரு நல்லதொரு நிகழ்ச்சி வச்சு மக்கள் பூரா ஒன்று கூடி நம்ம மதத்துக்கு சாதிக்கு இனத்த நாடகத்தை வச்சு உட்கார்ந்துருக்கீங்களே, அது வரைக்கும் எனக்கு ரொம்ப நன்றி நன்றி நன்றி
கூடி ஆஹா நன்றி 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 நன்றி. கை தட்டு கை தட்டுங்க கை தட்டுங்க.
பெருமாள்ல பெருமாள்ல அந்த அம்மா மண்டையில பாரு, என்னமோ இருக்குன்னு பாரு.
நன்றி நன்றி. நீ இன்றி நாடல்லா திங்கள் முன் மாறி வைத்து திக்கட்டும் செந்தமிழில் சிறப்பாய் நீ வாழ உங்களுடைய குடங்காக்கம் அந்த எழுமலையானுடைய அருளை பெற்று வாழ்வீர் பல்லாண்டு காலம் என்று மனமாற வாழ்த்தி வருகிறேன் கலைப்பணிக்கு.
ஆமா
போயிட்டான் வீட்டு சாலு எந்த ஊரா தெரியலையே,
ஐயா உள்ளூர் தானே.
அது காணியாளம்பட்டினே.
காணியாள மிட்டியா? சரி இருக்கட்டு. விடிய வரைக்கும் நமக்கு எல்லாம் நான் எனக்கு நல்லா கம்பெனி கொடுங்க. விடிய வரைக்கும் நல்லா ஜாலியா இருக்க, அதே ஜோலியா இருந்துடாதுங்க.
ஐயா இருங்க. ஆமா ஆமா ஆமா,
ஏன்னா சிறப்படையணுமில்ல, நாடகம் நல்லா இருக்கணுமா இல்லையா? சிவா சிவா கிட்ட நாடகத்தை சொன்னா நாடகம் சிறப்பா இருக்கணும்னு சொல்லி இருக்கணுமா இல்லையா?
இருக்கணும் கண்டிப்பா.
அந்த மாதிரி ஜாலியா இருக்க, அதே ஜோலியா இருந்திருக்கா.
ஆ இருக்காதுங்க ராசாத்தி.
ஏன் உள்ள ராசாத்தி எமாட்ட கேளாத்தி ஏரோட்டு வேளையிலே நம்ம வீரியபட்டியில் இன்னைக்கு விடிய விடிய தேரோட்டம் நடக்கும் அடி. எரிக்கர பக்கம் வாடி எழு தள்ளாமா கவிக்கர சேலதார கொஞ்சம் நல்லம்மா. அங்கே எரிக்கர பக்கம் வாடி எழு தள்ளம்மா கவிக்கர சேலதார கொஞ்சம் நல்லம்மா. ஏ முள்ள ராஜாத்தி என் பாட்ட கேளாத்தி, ஏ முள்ள ராஜாத்தி என் பாட்ட கேளாத்தி, ஏரோட்டு வேளையில தேரோட்டம் நடக்கும் அடி. எரிக்கிற பக்கம் வாடி எழு தள்ளாமா கவிக்கிற சேலதார கொஞ்சம் நல்லம்மா. அங்கே எரிக்கிற பக்கம் வாடி எழு தள்ளம்மா கவிக்கிற சேலதார கொஞ்சம் நல்லம்மா.
ஏ புள்ள ராசாத்தி என் பாட்ட கேளாத்தி, ஏரோட்டு வேளையில தேரோட்டம் நடக்குதடி, இருக்கிற பக்கமாடி ஏலே செல்லம்மா, காவிக்கர சீலதார கொஞ்சம் நில்லம்மா. அடியே இருக்கிற பக்கமாடி ஏலே செல்லம்மா, காவிக்கர சீலதார கொஞ்சம் நில்லம்மா.
உடையிலே முத்தி கட்டி நீ குளிச்ச நிச்சங்கத்து தந்தவளே கூச்சமன்னா சின்னவளே. தப்பு உடையிலே முச்சி கட்டி நீ குளிச்ச நிச்சங்கத்து தந்தவளே கூச்சமன்னா சின்னவளே. மின கொஞ்சம் நினைச்சதுக்கு நான் கூட வந்த நடி, மின கொஞ்சம் நினைச்சதுக்கு நான் கூட வந்த நடி. பணம் பொண்ணு நினைச்சதுக்கு கால நேரம் இருக்குதாடி, பணம் பொண்ணு நினைச்சதுக்கு கால நேரம் இருக்குதாடி. புதுப்பட்டி பக்கம் வாடி எழ தள்ளமா உனக்கு புதுசா புடவை தாரு கொஞ்சம் நெல்லம்மா. எங்கள் புதுப்பட்டி பக்கம் வாடி எழ தள்ளமா உனக்கு புதுசா புடவை தாரு கொஞ்சம் நெல்லம்மா.
ஏ புள்ள ராசாத்தி என் பாட்ட கேளாத்தி, ஏ புள்ள ராசாத்தி என் பாட்ட கேளாத்தி, ஏரோட்டு வேளையில தேரோட்டம் நடக்குதடி, கொசூரு பக்கம் வாடி ஏலே செல்லம்மானா, காவிக்கர சீலதார கொஞ்சம் நில்லம்மா. அடியே கொசூரு பக்கம் வாடி ஏலே செல்லம்மானா, காவிக்கர சீலதார கொஞ்சம் நில்லம்மா.
மெகாங்கா இருக்குதாடி முன்னிரண்டு கம்முதாடி, முகத்தில நான் இருக்க முக்காட்ட போடாதாடி. மெகாங்க இருக்குதாடி முன்னிரண்டு கம்முதாடி, முகத்தில நான் இருக்க முக்காட்ட போடாதாடி. நேர்மேகம் கட்டாயம் பெய்யும் அடி, கர்கால நீர்மேகம் கட்டாயம் பெய்யும் அடி. போல ஜோடி கட்டி ஊர்கோலம் போவோம் அடி, போல ஜோடி கட்டி ஊர்கோலம் போவோம் அடி. இருக்கிற பக்கம் வாடி இலைதெல்லாமா உனக்கு கவிக்கர சேலதாரு கொஞ்சம் நில்லம்மா. எங்கள் புதுப்பட்டி பக்கம் வாடி இலைதெல்லாமா உனக்கு புதுசா புடவைத்தாரு கொஞ்சம் நில்லம்மா.
ஏ புள்ள ராசாத்தி என் பாட்ட கேளாத்தி, ஏ புள்ள ராசாத்தி என் பாட்ட கேளாத்தி, ஏரோட்டு வேளையில தேரோட்டம் நடக்குதடி, இருக்கிற பக்கம் வாடி ஏலே செல்லம்மானா, காவிக்கர சீலதார கொஞ்சம் நில்லம்மா. அடியே இருக்கிற பக்கம் வாடி ஏலே செல்லம்மானா, காவிக்கர சீலதான் கொஞ்சம் நில்லம்மா.
காணாம இலாலே கைவிடலை என்று சொல்லி மீனாட்சி கோயிலில வேட்டி போட்டு தாண்டி ரெண்டு. காணாம இலாலே கைவிடலை என்று சொல்லி மீனாட்சி கோயிலில வேட்டி போட்டு தாண்டி ரெண்டு. பொங்கி வரும் காவேரியில் போகாமல் மஞ்செடுத்து, பொங்கி வரும் காவேரியில் போகாமல் மஞ்செடுத்து, தங்க மஞ்சள் எடுத்து தரங்கோர்த்து கட்டிடுவேன்.
ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ
தங்க மஞ்சளும் எடுத்து தரங்கோர்த்து கட்டிடுவேன். கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி போட்ட புள்ள கண்ணங்குழி வீழுந்தா செல்லம்மா, ஒரு காரியமா வந்திருக்க நில்லம்மா.
யாரு?
தொட்டாணி ராதா கண்ணே சுத்துறது பக்கானு முக்கு வழி போட்ட மச்சான் முந்தணியல் கைய வச்சான். விளைஞ்ச காட்டோர வேலி ஒண்ணு இருக்குதாடி, அத்து மீறி உள்ளே வந்து ஆள வட்டம் போடாதாடி. கட்ட புள்ள குட்ட புள்ள கரிகமணி போட்ட புள்ளே கண்ணங்குழி வீடுந்தா செல்லம் காரியமா வந்திருக்க நில்லம்.
செல்லம்மா மா வந்திருக்க நில்லம்மா.
படிப்பட்டி சந்தையிலே வாங்கி வந்த ரவைக்கையடி நடி நடி எடுத்து வந்தேன் தென் கோயில போட்டு கடி.
ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ
படிப்பட்டி சந்தையிலே வாங்கி வந்த ரவைக்கையடி நடி நடி எடுத்து வந்தேன் தென் கோயில போட்டு கடி. இங்க ஏணி மாட்டேன் யாராச்சும் பாப்பாங்க, தளி கட்டி பக்கம் வந்தா யாரு நம்மை கேட்பாங்க.
ஏய் கட்ட பிள்ளை குட்ட பிள்ளை கருகமணி போட்ட பிள்ளை கண்ணங்கொழி இருந்த செல்லம்மா காவியமா வந்திருக்க நில்லம்மா.
வந்திருக்க நில்லம்மா. அங்க ரொம்ப தோட்டத்திலே சிட்டரம்பு சுத்துதடி, அங்கமே உன்னை பார்த்து தவிக்குதடி என் மனசு.
ஏ ரா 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 ரா.
சிங்கரம்பு தோட்டத்திலே சிட்டரம்பு சுத்துதடி, அங்கமே உன்னை பார்த்து தவிக்குதடி என் மனசு. அந்த ஓரத்திலே மல்லு கட்ட வந்த உள்ள கெட்டி மேல கொட்டு வரை எட்டிருந்து பார்த்து நடி.
கட்ட பிள்ளை குட்ட பிள்ளை கருகமணி போட்ட பிள்ளை கண்ணங்கொழி இருந்த செல்லம்மா காவியமா வந்திருக்க நில்லம்மா.
வந்திருக்க நில்லம்மா, ஒரு காரியமா வந்திருக்க நில்லம்மா. நாலாயிரம் காரியமா
காவியமா வந்திருக்க நில்லம்மா.
நாலாயிரம் காரியம் வந்திருக்க இல்லம்மா.
காவியமா வந்திருக்க இல்லம்மா.
தென்னகத்தின் நல்ல விஷயமா தான் கைதட்டி ஆரோ ஆரவாரப்படுத்துங்க. வாழ்த்துங்கள், வாழ்த்தப்படுவோம்.
கண்டிப்பா
நல்ல விஷயமா இருந்தா கை தட்டுங்க, நல்லா இல்லைன்னா தட்டாதீங்க.
தட்டாதுங்க.
இல்லை நான் பாட்டு பாட்டு நல்லா இல்லைன்னா அதை அதுக்கு முன்னாடியே சொல்றேன் சிவா, நல்லா இல்லைன்னா கை தட்டாதுங்க.
ஆ ஆமா
நல்ல விஷயமா இருந்தா நான் மட்டுமல்ல மற்ற வர்ற நடிகர்களுக்கு அனைத்துக்கு நல்ல விஷயமா தான் கை தட்டுங்க, இல்லைன்னா தட்டாதீங்க.
ஆ கண்டிப்பா.
இவ்வளவுதான் பிரச்சனைங்க. அப்படியா இல்லையா? இப்போ என்னமோ செயலில் சொல்ல வந்தீங்களே,
ஆ இல்ல இல்ல அது முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சு போச்சா? ஆ முடிஞ்சு போச்சா அப்படின்னா என் விஷயத்துக்குள்ள நான் போய்கிட்டே இருக்கிறேன்.
ஆ போனேன் போனேன் போனேன்.
நல்ல ஒரு அமைப்பு, நல்ல ஒரு நாடகம்,
நாடகம்.
விடிய வரைக்கும் நகைச்சுவை, குலத்துக்கும் மதத்துக்கும் ஏற்ற நாடகத்தை வச்சிருக்காங்க.
ஆஹா சரி.
சோகம்ங்கிறது வரவே வராது.
ஆமா
நீங்க விடிய வரைக்கும் உட்கார்ந்து பார்த்தா போதும்.
போதும்.
இதுதான் பிரச்சனையே. ஏன்னா கதைக்கு உண்டான நடிகர்கள் கச்சிதமா வந்திருக்காங்க.
கண்டிப்பா.
கதைக்கு உண்டான நடிகர்கள், நாடக அமைப்பாளர் சிவா, ஆல்ரவுண்ட் மாஸ்டர் சிவா தான் நாடக அமைப்பாளர்.
சிவா. ஆ
அந்த பையனுக்கு கரூர் சங்கத்தில் நாங்கள் நிறைய கோஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
கண்டிப்பா.
நிறைய அடுத்த படத்துக்கெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் விட மாட்டோம்.
உங்க உன்னைய விடுவோமா? ஆ
நீங்களாம் படத்துக்கு போனால் நல்லா மந்திரிச்சு விட்டுருவீங்கல்ல.
என்ன என்ன புட்டு வீங்கிமா? ஐயோ
நீ படத்துக்கெல்லாம் போனேன்னா நான் மந்திரிச்சு விட்டு இங்கேயே வச்சுக்குவேன். இதான் போக போக தெரிய புதுப்பட்டியானுடைய போல வாக்கு. அதெல்லாம் கிடைக்காது, அதெல்லாம் மூன்றாமா. ஆஹா, எங்களையும் நம்பி வரவே வேணாம். ஆஹா, வர வேணாம், வரவேணாம்ப்பா, வரவேணாம்ப்பா, வரவேணாம், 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 வரவேணாம்.
போதும் விடு, போகட்டும் போ. ஆ
எப்படி சித்தியா?
சும்மா லைட்டா.
சரி இருக்கட்டும், இருக்கட்டும், இருக்கட்டும். ஜாலியாரு, அதே ஜோலியா இருந்துடாதே. அவங்களுக்கு மட்டுமில்ல, உனக்கும் அதுதான். நீ சொல்ற பையில ராஜுக்கு சொல்ற, ராஜுக்கு சொல்ற, நீ வேற. நல்ல அமைப்புல நல்ல ஒரு மதத்தை நாடகத்தை வச்சிருக்கீங்க.
ஆ
நல்ல விஷயங்களுக்கு வெளியில ஆன் பண்ணுங்க.
ஆன் பண்ணுங்க,
நாங்கள் ஆர்வ கோளாறுல ஏதாவது கூட குறைச்சிருக்கு, அதை கட் பண்ணிருங்க.
கட் பண்ணிடு. அது பாலன்கிட்ட சொல்லு,
இவ்வளோதான் பிரச்சனை. வர ஆடியன்ஸில் ஒரு தம்பி அப்படியே பிடிச்சி செல்போனில் எடுத்துக்கிட்டே இருக்காப்புல.
எடுத்துக்கிட்டே இரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எடுத்துக்க தம்பி, விடிய வரைக்கும் எடுத்துக்க, உன்னைய தடை சொல்லல, தடை சொல்லல, எடுத்துக்க, எடுத்துக்க, வேற ஒன்றும் சொல்லல, எடுத்துக்க.
அண்ணா விடி விரைக்குமா?
ஆனால் வந்திருக்கிறவங்கள சர்வ சாக்கிரதையாக உட்காந்துக்காங்க. வாருங்கள், வடம்பிடிப்போம், வாழ்க்கையில இடம்பிடிப்போம்.
ஆமா ஆமா,
மகராசம் பொங்க வரணும், மண்டி போட்டு திங்க வரணும், வெறியவட்டில கும்பாபிஷேகம் வரணும்னா கம்பத்தை கொண்டே கும்பத்தால சாய்க்கணும்.
திங்க வரணும். எந்த கும்பம்னே?
சாமிக்கு நேர்த்தி கடன் செலுத்துறது பல பேர்த்துக்கு பல நோக்கத்தில் வந்திருப்பீங்க.
சரி சரி சரி, நான்லாம் ஒரு நோக்கத்திலேயே இருக்கிறேன்.
பல பேர்த்துக்கு பல நோக்கங்களாக இருந்தாலும் இன்னைக்கு ஒரே நோக்கம் நாடக கண்ணோட்டம்.
ஆ சரி சரி.
ஆமா, ஏன்னா விடியால ஆறு மணி வரைக்கும், ஏழு மணி வரைக்கும், ஆறரை மணி வரைக்கும் நடக்கும்னு நினைக்கிறேன்.
என்னண்ணா சொல்ற?
நான் வந்திருக்கிற கோபத்தை சொல்றேன், ஆறரை மணி வரைக்கும், ஆறரை மணிக்கு தான் மங்களம் ஆடுற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆறரை ஆகுமா? ஆறரை ஆகுமா? ஏ ஒரு அஞ்சு அஞ்சரை. என்ன சொல்ற?
எந்த காலத்துல எந்த காலத்துல அஞ்சு அஞ்சரைக்கே சிவா கூறுகட்ட மாடு ஏழு கட்டு புழுதுன்னு தான்.
அடா அக்கா, அட.
அப்படி ஒரு நிலையில வந்திருக்காங்க.
ஆ ஆ
வந்திருக்கும் பொதுமக்கள் எச்சரிக்கை. தாய்மார்கள் பெரியவர்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு.
ஆ
பொன்பொருள், ஆடை ஆபரணங்கள், உடைமைகள், கைலெட்டு, செல்போன், கம்புக்கோள் ஊனிக்கிட்டு வருவார்களே தடிக்குச்சி, இதெல்லாம் உங்க சொந்த பாதுகாப்பில் வச்சுக்கங்க.
ஆ கண்டிப்பா
ஆமா, இல்லைன்னு சொல்லி இடையில வந்து தேடாதீங்க. இன்னும் ஒரு முக்கிய அறிவிப்பு.
தேடாதீங்க. சொல்லுனே,
நாடகம் பார்க்க வந்த தாய்மார்களை வீடு பூட்டிட்டு வந்துட்டுமான்னு ஞாபகப்படுத்திக்கங்க.
ஞாபகப்படுத்துங்க.
அப்படி ஒரு வேளை வீரியவட்டியில வீடு பூட்டலினால தாய்மார்களை வீட்டை பூட்டிட்டு வந்து உட்காந்துக்காங்க.
அடே அப்பப்பா,
ஏன்னா நீங்க ஆர்வ கோளாறுல இங்கே வந்து உட்காந்துக்கிட்டீங்கன்னா ஊருக்குள்ள திருட மூந்துருவான்.
கண்டிப்புனே.
இப்படிதான் ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி கூடலூருக்கு பக்கத்தில் ஒரு நாடகம் நடந்துக்கிட்டு இருந்து, நாடகம் எல்லாம் மக்கள் பூரா மந்தைக்கு வந்துட்டாங்க, நாடக மேடைக்கு வந்துட்டாங்க, ஊருக்குள்ள திருட மூந்துட்டான்.
சரி. ஆ ஐயோ.
அதுல கவனமா ஒரு அம்மா, எங்க சொந்தக்கார அம்மா தான், வீட்டுக்குள்ள திருட மூந்தோடனே மிளகா பொடியை எடுத்து அப்பிச்சு பாரு, மிளகா பொடி திருட அப்படியே உட்காந்துக்கிட்டே எதுவுமே எடுக்க முடியல.
சரி. மிளகா பொடிய. ஐயோ ஐயோ, எப்படின்னா போக முடியும்?
அப்படி பெண்கள்லாம் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும்.
ஆ
பெண்கள் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும்.
சமாளிக்க முடியாதுல்ல பாவம்.
அப்படி தன்னந்தனியா இருக்கும் போது வீட்டில் ரெண்டு கிலோ அஞ்சு கிலோ மிளகா பொடி வாங்கி வச்சுக்காங்க.
ஒரு ஆள் ஒத்தையாள் இருந்தா
நம்ம அளவை மீறி வந்தா அள்ளி அப்பி இருக்க, அதுக்கு மேல என்ன நடந்தாலும் நடக்கணும், நம்ம பார்த்துக்கலாம்.
அடா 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 அக்கா.
ஏன்னா சுடர் விளக்கா இருந்தாலும் அதுக்கு ஒரு தூண்டுகோல் வேண்டும்.
சரி சரி, தூண்டுகோல் இருக்கணும்.
சொல்ல வேண்டியது நம்மளுடைய கடமை.
சரி.
ஆ, இந்த பிரச்சனை இப்படி போக இன்னும் பிரச்சனை பாரு சிவா.
ஆ சொல்லுண்ணே.
ஏன்னா பப்படிக்காரர் வந்தாரு, நாடகத்தை என்ன நாடகம் நடக்குதுன்னு தெரியல.
ஆ ஆமா,
ஓரளவுக்கு ஓரளவு அவங்க தெரிஞ்சிருப்பாங்க, இந்நேரம் தெரி இன்னமா தெரியாம இருப்பாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. பின்ன சொல்ற அட்வான்ஸ் கொடுத்ததுல தெரிஞ்சிருச்சு.
தயவு செய்து யாரு பின்னாடி மேடைக்கு பின்னாடி போயிடாதுங்க. அள்ள அவசரத்துக்கெல்லாம் அள்ள அவசரத்துக்கு மேடைக்கு பின்னாடி போயிடாதுங்க.
ஐயானே. ஆ
அப்படி வந்தா பாரு, இந்த பக்கம் ரோட்டு வழியா போயிருக்க.
அடாடா.
இந்த திண்டுக்கலுக்கு மேற்கால தோப்பட்டின்னு ஒரு ஊர்.
சரி.
ஆமா சிவா, அந்த அகர்முத்து மகன் குமரேச நாடகம். ஆ, தோப்பட்டிக்கு நாடகத்துக்கு போயிருந்தேன். இதே நாடகம் தான், இதே நாடகம் தான்.
ஆ ஆ.
நான்.